இந்த மாதிரி வீட்டிலேயே குக்கீஸ் பண்ணிங்கன்னா சத்தியமாக அடுத்த வாட்டி நீங்கள் வெளியவே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. இது எப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு இப்போ குவிக்காக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான நட்ஸு, கேஷ்யூஸ் அண்ட் பாதாமை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்படி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு two to three spoons of நெய் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் பட்டர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் சீனி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களை ஸ்வீட்னஸ் ஆஃப் your choice, நீங்கள் எது வேணாலும் உங்கள் ஸ்வீட்னஸ் போக நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம். நீங்கள் ஏதாவது பீட்டர் மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நாங்கள் ஸ்பூனை வச்சே சிம்பிள் ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே தான் இதை பண்ணிகிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸுக்கு கேப்பே விடாமல் நல்லா கிண்டிட்டு இருந்து இந்த மாதிரி வந்துச்சு. ஒரு two to three drops of vanilla extract மட்டும் இதில் ஆட் பண்ணிட்டோம். இது ஃப்ளேவருக்கு தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு one cup of all purpose flour நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் வீட் ஃப்ளார் ஆட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு பூரி கன்சிஸ்டன்சி, பூரி மாவோட கன்சிஸ்டன்சி அளவுக்கு நாங்கள் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டாலே சாஃப்டாக இருக்கும். அப்படியே மலை சாரல் மாதிரி கட் பண்ணி வச்சுருந்த அத்தனை நட்ஸையும் உள்ளே போட்டு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா ஒரு பால் ஷேப்புக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோங்க. சாக்கோ சிப்புமே இருந்துச்சு, அது நல்லா ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணும், டேஸ்ட்டையும் சூப்பராக கொடுக்கறனால அதையும் நாங்கள் சேர்த்து ஆட் பண்ணிட்டு பூரி மாவை இது பண்ணுற மாதிரி உருட்டுற மாதிரியே தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அதை கட்டையிலையும் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோங்க. ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஷேப்பு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணலாங்க. நாங்கள் ரவுண்ட் ஷேப்புன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி தான் யூஸ் பண்ணோம். அப்படி எடுத்துகிட்டு ஒரு ten to fifteen minutes pre heat பண்ண கடாயில் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாங்கள் இதை பேக் பண்ணி எடுத்தோங்க. கம்ப்ளீட்டாக ட்ரெடிஷ்னல் மெத்தட் தாங்க. நாங்கள் அவன்லாம் எங்கிட்ட கிடையாது. இதை வச்சு சூப்பர் கிறிஸ்பியாக வந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு குக்கீஸ் வந்து பயங்கர ஃப்ளேவரும் சூப்பராக இருந்துச்சு. அட் the same time டேஸ்ட்டும் பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் அப்படியே சா பைட் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இதில் உள்ளே போடும் போதே அந்த சவுண்ட் பாருங்கள், எந்த அளவுக்கு இதில் கிறிஸ்பியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். அட்லீஸ்ட் நீங்கள் அதை கேட்கும் போதே உங்களுக்கு தோணும். அந்த சாக்கோ சிப்பாக இருக்கட்டும், நட்ஸோட க்ரன்ச்சாக இருக்கட்டும், சுற்றி அந்த கிறிஸ்பி லேயராக இருக்கட்டும், சீரியஸாக ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு சூப்பராக வந்துச்சுங்க. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சத்தியமாக நீங்கள் வெளில கடையில் வாங்கவே மாட்டீங்க. அப்படி மூடி வச்சுட்டு அடிக்கடி இதை நாங்கள் வீட்டிலேயே பண்ணிகிட்டே இருப்போங்க. ஸோ இது எப்படி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். See you in the next video. Tata, bye.